श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி ஆறு. ரகுபதி பதரக்ஷே ரத்னபீட்டே யதா த்வாம் அகில புவனமான்யாம் அப்யசிஞ்சத் வசிஷ்டः தசமுகமஹிஷீபிர்தேவி பாஷ்பாயிதாபிः ஸ்தனயுகமபிஷேக்தும் தத்க்ஷணாதன்வமம்ஸ்தாஹ. பதபதார்த்தம். ஹே தேவி ரகுபதி பதரக்ஷே, விளங்குகின்ற வாராய் ராமனுடைய திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, யதா யதா எப்பொழுது, வசிஷ்டகா வசிஷ்டரானவர், அகில புவன எல்லா லோகத்தாலேயும், மான்யாம் கொண்டாடத் தகுந்தவளாயிருக்கின்ற, துவாம் உன்னை, ரத்னபீட்டே கல்லிழைத்த சிம்ஹாசனத்திலே, அபியசிஞ்சத்து பட்டாபிஷேகம் பண்ணினாரோ, தத்க்ஷணாத்து அப்பொழுதே, பாஷ்பாயிதாபிகி அழுது கொண்டிருக்கின்ற, தசமுக மகிஷிபிகி ராவணனுடைய பத்னிகளாலே, ஸ்தனயுகம் இரண்டு ஸ்தனங்களை, அபிஷேக்தும் நனைப்பதற்கு, அன்வமம்ஸ்தாஹா உத்தரவு கொடுத்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது வசிஷ்டர் வந்து பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார். அந்த மாதிரி பண்ணுற சமயத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அப்போவே வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்ச மாதிரி ஆச்சாம். என்ன உத்தரவு அப்படின்னா, ராவணனோட மனைவிகள் எல்லாரும் அழ வேண்டியது, அவள் அழறதன் மூலமாக அவளோட மேலாடை முழுக்க நனைஞ்சு போகிற அளவுக்கு அவள் அழ வேண்டியதுன்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சா மாதிரி இருந்தது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்துக்குமே வால்மீகி ராமாயணத்தில் ஒரு பிரமாண ஸ்லோகம் இருக்குது. நிஜமாவே வால்மீகி ராமாயணத்தில் மண்டோதரியானவள் அழறா, ராவணனோட வதத்துக்கு பிறகு அவ வந்து அழறா. அப்போ வந்து அவளோட மேலாடை நனைய அவ அழுதா அப்படின்னு சொல்கிறதே வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. அப்போது வந்து அதை பேஸாக எடுத்துட்டு தான் சுவாமி இங்கே பாதுகா சகஸ்ரத்தில் அதுக்கு காரணம் யாருன்னா பாதுகை அப்படின்னு இங்கே சாய்க்கிறார். இத்தியேவ முச்சிய மானாசா சசப்தம் பிரருரோக பிரருரோதஹா ஸ்நாபயந்தி துவபிமுகௌ ஸ்தனாவஸ்ராம்பு விஸ்ரவைஹி அப்படின்னு ஒரு ஸ்லோகம், மண்டோதரியின் புலம்பல்னே ஒரு சர்க்கம் இருக்குது. அந்த சர்க்கத்தில் அவளோட மேலாடை நனைய அவ கதறி அழறா அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி ராமாயணத்தில் உண்டு.
யுத்த காண்டத்தில். இப்போது இந்த ஸ்லோகத்தில் வசிஷ்டரை குறிப்பிடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுவுமே வால்மீகி ராமாயணத்தில் சொல்லும்போது மண்டோதரி ராமனை அப்படி புகழ்ந்து பேசுவான். ராமனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, வாலின்ற வா வாலியோட வதத்துக்கு அப்புறம் தாரைன்றவ அங்கேருந்து வந்து ராமனை புகழ்ந்து பேசுவோம். ராவணனோட வதத்துக்கு அப்புறம் மண்டோதரி அங்கேருந்து வந்து ராமனை புகழ்ந்து பேசுவோம். ரா எதிரிகளால் கூட பாராட்டப்பட பா பாராட்டப்படக்கூடியவர் யாருன்னா ராமன் அப்படிங்கிறது ராமனோட பெருமை. அப்போது வந்து மண்டோதரி வந்து சொல்கிறா, அவர் எப்பேற்பட்டவர், அவரோட பராக்கிரமம் தெரியாமல் அவரோட போய் நீ இந்த மாதிரி மோதிட்டியே, அவர் அவர் வந்து வில் வித்தையில் எவ்வளோ சிறந்தவர், இதெல்லாம் சொல்கிறா. இப்போது ராமன் வந்து வில் வித்தையில் இவ்வளோ சிறந்து இருக்கிறதுக்கு யார் காரணம்னா வசிஷ்டர். வசிஷ்டர் தான் அவரோட வாத்தியார் இன் ஆல் டேர்ம்ஸ். ஸோ வேதம் சொல்லி கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து தனுர்வித்தியை சொல்லிக் கொடுக்கறதுலேருந்து எல்லாத்துக்குமே யார் வந்து அவருக்கு டீச்சர்னு பார்த்தோன்னா வசிஷ்டர் தான். அதே மாதிரி பாதுகையோட பட்டாபிஷேகம் அப்படிங்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா அதுலேயும் வசிஷ்டரோட பங்கு ரொம்ப ஜாஸ்திங்கிறதுனால இந்த ராவண வதத்தில் அப்படின்னு வரும்போது அதில் ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் கிரெடிட் வந்து வசிஷ்டருக்கு கொடுக்கணுங்கிறதுனால இந்த ஸ்லோகத்தில் வசிஷ்டருக்கு ஒரு ஏத்தம். இப்போ இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, அந்த ராவணனோட மனைவிகளின் புலம்பலுக்கு அழுதலுக்கு மேலாடை நனையிற அளவுக்கு அழுததுக்கு என்ன காரணம்னா பாதுகையோட பட்டாபிஷேகம் நடந்தது தான் காரணம் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராவணன் பத்து தலையுடைய ராவணன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பத்து இந்திரியங்களை குறிக்கிறதுன்றது ஏற்கனவே நம்ம சங்கல்ப சூரியோதயத்தின் மூலமாக முன்னாடியே ஒரு ஸ்லோகத்தில் நம்ம வாசிச்சிருக்கோம். அது பத்து தலை தான் அந்த பத்து இந்திரியங்கள், அஞ்சு கர்மேந்திரியம், அஞ்சு ஞானேந்திரியம். அதுக்கப்புறமா அந்த இலங்கை அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு இந்த ஜீவ ஜீவன் வந்து அந்த இலங்கைக்குள்ள இந்த சம்சார கடலுக்குள்ளே மாட்டின்னு இருக்கிறது. அப்போ ஹனுமான் வந்து ஆச்சாரியனாக வராது. இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போது இந்த பத்து தலைகள் உள்ள இந்த ராவணனுக்கு மனைவியான மண்டோதரி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நம்ம இதை இந்திரியங்களுக்கு உருவகப்படுத்தும் போது அப்போ மண்டோதரின்றது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த உலகியல் இன்பங்கள் தான் மண்டோதரி. அதாவது இந்த கண்ணு, மூக்கு, நாக்கு இதெல்லாம் ஒரு வந்து ராவணன் அப்படின்னா இதெல்லாம் அடைய ஆசைப்படுறது யாரு அப்படின்னா அதுதான் அவளோட மனைவியாக இருக்க முடியும். அப்போ இந்த கண்ணு, மூக்கு, நாக்கெல்லாம் அடைய விரும்புறது எது அப்படின்னா இந்த உலகியல் இன்பங்கள் தான். ஆக எந்த எந்த நேரத்தில் குலபதியாக நம்மளோட நம்மாழ்வார் அவதாரம் பண்ணாரோ, அவருக்கான பட்டாபிஷேகம் நடந்ததோ, அவர் நமக்காக பாசுரங்களை கொடுத்தாரோ, அந்த நேரம் இந்த உலகியல் இன்பங்கள் எல்லாம் ப பயந்து அழ ஆரம்பிச்சிருது. ஐயோ இனிமே எல்லாருக்கும் ஞானம் வந்துருமே, நம்மளை யாருமே ரசிக்க மாட்டாளே அப்படின்னு அந்த இந்திரியங்களுக்கு மனைவியான இந்த உலகியல் இன்பங்கள் எல்லாம் அழ ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறது. இப்போ இது சடகோபரந்தாதியில் கம்பன் ரொம்ப அழகாக நமக்கு அதை கொடுத்துருப்பார். செய்யன் கரியனென திருமாலை தெரிந்துரை வையம் கரியல்ல மாட்டா மறை மதுர குருகூர் ஐயன் கவியல்லவேல் பிறவிக்கடலாழ்வது அல்லால் உய்யும் வகை ஒன்றும் யாம் கண்டிலேன் இவ்வுயிர்களுக்கே அப்படின்னு அவர் சாதிச்சிருப்பார். அதாவது என்னன்னா, செய்யன் கரியன் என திருமாலை தெரிந்துரை, எல்லாமே பெருமாள் தான், சர்வசக்தன் யாருன்னா பெருமாள் தான், மோட்சம் கொடுக்கக்கூடியவன் யாருன்னா பெருமாள் தான் அப்படின்னு பெருமாளை தெரிஞ்சது யாருக்கு அப்படின்னா வையம் கரியல்ல மாட்டா மறை, மறை வேதத்துக்கு தெரியும் எல்லாமே பெருமாள் தான். ஆனால் வேதம் சொல்றது நமக்கு புரியாது. அப்போ நமக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா மதுரை குருகூர் ஐயன் கவியல்லவேல், நமக்கு குருகூர்ல பிறந்த நம்மளுடைய ஐயன், நம்மளுடைய நம்மாழ்வார் இல்லைன்னா கவி அல்லவேல் பிறவி கடலாழ்வது அல்லால் உய்யும் வகை ஒன்றும் யான் கண்டிலேன் இவ்வுயிர்களுக்கே. இந்த உலகத்துல பிறந்த ஜீவன்களுக்கு உய்யும் வகைன்றது ஒன்று இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஆக இந்த கடலாழ்வது அல்லால் உய்யும் வகை, எங்களுடைய நம்மாழ்வார் வந்து இந்த உலகியல் இன்பங்கள்லேருந்து எங்களை பிரித்து இந்த மறை வே வேதம் சொன்ன விஷயத்தை எங்களுக்கு புரியலை, எங்களுக்கு புரியற மாதிரி சொல்லி இந்த பிறவிக்கடல்லேருந்து எங்களை கூட்டுன்னு போகிறது யாரு அப்படின்னா எங்களோட ஐயன், மதுரை குருகூர் ஐயன். ஆக இந்த உலகியல் இன்பங்கள் எல்லாம் நம்மளை அப்படியே போட்டு அழுத்துறது, அதுலேருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு டிட்டாச்டு அட்டாச்மெண்ட் கொண்டு வந்து இதுலேருந்து பிரித்து எடுத்து நம்மளுக்கு அந்த மோட்சத்துக்கு போகிறதுக்கு யார் வழி கொடுக்கறா அப்படின்னா நம்மளுடைய நம்மாழ்வார் தான். ஆக ஆழ்வாரோட அந்த பட்டாபிஷேகத்தின் போது, பாசுரங்களின் ஜனித்தல் போது இந்த உலகியல் இன்பங்கள் எல்லாம் அழ ஆரம்பிச்சிருத்து. இதோட நம்மளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருத்தே, இனிமே எல்லாருக்கும் நல்ல கதி வந்துடுமேன்னு இந்த உலகியல் இன்பங்கள்லாம் அழ ஆரம்பிச்சிருத்துன்றது இதோட சுவாபதேசமாக அமையறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.